Hello friends, good morning. இன்றைக்கி டிஃபனுக்கு நான் Capsicum gravy தான் செய்ய போகிறேன். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயமும் ரெண்டு கேப்சிகமும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து வானல் அடுப்பு பற்ற வச்சு வானல் போட்டுக்கலாம். வானலை போட்டேன், அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். இப்போ வானல் சூடாகட்டும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதை வந்து நம்ம வெங்காயத்தையும் இந்த குடமிளகாயும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக வேகாமல் ஒரு மாதிரி கிரன்ச்சியாக இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். குடமிளகாயும் கேப்சிகமும் இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். குடமிளகா வெங்காயத்தை தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். அதாவது ஒரு இன்ச் அளவு நம்ம இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு, அதாவது எண்ணி பார்த்தா ஒரு பன்னெண்டு பல் பூண்டு இருக்குது. இந்த பாருங்க, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வரைக்கும் வதங்கட்டும்.
தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். நம்ம வதக்கின பொருள்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு கரண்டி புளிப்பு இல்லாத கெட்டி தயிராக இருந்தால் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். என்கிட்ட கெட்டியாக இல்லை, கொஞ்சம் க இதாக இருக்குது. இந்த அளவு தயிர் ஊற்றி இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானல் போட்டுக்கலாம். வானல் சூடாகட்டும். வானல் சூடாகிடுச்சு. ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து சின்ன கரண்டி தான். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு டீஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சிடுச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரு கப் அளவு. இதை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதில் சேர்க்க வேண்டிய மசாலா பொருள்லாம் சேர்த்துடலாம். அதாவது வந்து மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூனு, கார மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். சின்ன ஸ்பூன் இது. மல்லித்தூள் இருந்தால் நீங்கள் மல்லித்தூள் போட்டுக்கலாம். என்கிட்ட மல்லித்தூள் இல்லை, அதனால் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் நான் போடுறேன். இப்போ இந்த மசாலாலாம் கருகி போகாமல் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கி விட்டாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால என்னால் சேர்க்க முடியல. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு வரேன். இப்போ அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் மசாலாவில் சேர்த்துட்டேன், வானலில் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா நம்ம கொதிக்க வைக்கலாம். இதுலேயும் வந்து நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா அந்த வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த அரைச்ச விழுது வதங்கட்டும்.
நம்ம அரைச்ச விழுதுமே நல்லா கொதித்து வானலில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரை கழுவி தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். மசாலாலாம் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த கேப்சிகமும் ஆனியனும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். இந்த கேப்சிகத்துலேயும் ஆனியன்லேயும் இந்த உப்பு காரம்லாம் ஏறணும்ல, இந்த மசாலாலாம், அதனால் நல்லா கொதிக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Capsicum gravy வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடுது. இங்கே பாருங்கள், வானலில் ஒட்டவே இல்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்தால் இது மேலே போடலாம். என்கிட்ட இல்லை. பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை மேலே தூவிட்டு நம்ம வந்து பரிமாறலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் டேஸ்ட் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த Capsicum gravy ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends, bye.